Hi friends, welcome back to my channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான், mutton kola urundai. இது வந்து ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எனக்கு வந்து mutton பீசஸ் மட்டும் தான் கிடச்சிது. உங்களுக்கு கீமா கிடச்சதுன்னா நீங்கள் கீமாவே எடுத்துக்கோங்க. எனக்கு பீசஸ் கிடச்சதுனால நான் இதை போய் கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். ஏன்னா இது வந்து போன்லெஸ் பீசஸாக தான் நான் எடுத்திருக்கேன். அப்போ தான் இதில் பண்ண முடியும். இதில் கொஞ்சோண்டு கொழுப்பு இருக்கிற மாதிரி நான் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னன்றதை நீங்கள் பார்த்துட்டே வாங்க. நான் போடும்போது ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கடாய் எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் சோம்பு போட்டுக்கலாம். பொரிஞ்சதும் மிளகு ஜீரகத்தையும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. இது காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகா போட்டுக்கணும். நான் பசங்க சாப்பிட்றதுனால கம்மியாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் அதில் போட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலை போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இதோட தனியாவும் ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை எடுத்து உரித்து அதை நல்லா ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் மஞ்சள்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு மசாலா எல்லாத்தையும் வதக்கினதுக்கப்புறமேட்டுக்கு அரைச்சி வச்ச கீமாவையும் நான் அதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இதில் தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கக்கூடாதுங்க. அது எண்ணெயிலே தான் வேகணும். ஏன்னா கீமாலே வந்து தண்ணி விட்டு வரும். அது வரைக்கும் நம்ம மூடி வச்சு வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தண்ணியே ஊற்றலாம், ஆனால் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து நான் கொஞ்சோண்டு கரம் மசாலா தூள் அதில் நான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கி எடுத்திருக்கேன் நான். இதை நல்லா வதங்கி வெந்து வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். கீமாவை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா ஆற விட்டதுக்கப்புறமேட்டு தான் அரைக்கணும். சூட்டோடு அரைச்சிடாதீங்க. ஆறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஆறிச்சு. நான் இப்போ போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்தோடனே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க, இல்லைனா கீமா பால் பிடிக்க வராது. இப்படி தான் இருக்கணும். இதில் நான் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டிருக்கேன். பாதி முட்டை ஊற்றிக்கிறேன். இதில் வந்து 3 ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பொட்டுக்கடலை, முட்டை, இந்த கொத்தமல்லி தழை இது எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது மீடியம் சைஸ் பாலாக நான் உருட்டிக்கிறேன். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வந்து பாலை வந்து உருட்டிக்கோங்க. முதலே எவ்வளோ கீமா இருக்கோ அது அத்தனையும் வந்து ஒரே டைமில் பொரிக்க போகிறீங்கன்னா எவ்வளோ தேவையோ அது எல்லாத்தையும் உருட்டி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பொரிக்க போங்க. ஒவ்வொரு டைமும் தண்ணியில் கை வச்சுட்டு கை வச்சுட்டு நீங்கள் உருட்டிங்கன்னா மாவு வந்து திரிச்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா பாலையும் உருட்டி நான் பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம பொரிக்க போகலாம்.
ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. பொரிக்கிற தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு ஒவ்வொரு பாலாக எடுத்து போடுங்க. பால் போட்ட உடனே திருப்பிடாதீங்க, உடஞ்சி போயிடும். நான் பொரித்து எடுக்கிற வரைக்கும் எண்ணெயை நோட் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு பால் கூட பிரிஞ்சு எண்ணெயில் மிக்ஸ் ஆகவே இல்லை. எவ்வளோ எண்ணெய் கலர் மட்டும் தான் மாறி இருக்கும். எவ்வளோ கிளியராக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம பொரிக்கிறதே வந்து முட்டைக்காகவும் பொட்டுக்கடலை மாவுக்காகவும் தான் இப்போ நம்ம பொரிக்கிறோம். ஏன்னா ஆல்ரெடி வந்து mutton வெந்தது தான், மேலே வந்து கிறிஸ்பி கோட்டட் வந்தால் போதும் நமக்கு. உள்ள சாஃப்டாக தான் இருக்கும். பாருங்கள், பின்னாடி உள்ள எண்ணெயும் பாருங்கள், அந்த பாலையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ள நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.